அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சில பேர் வந்து நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்க வர்றவங்க வந்து என்ன செய்வாங்க, இந்த காரியத்துக்கு போறே நடக்குமா, சக்சஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பேன். நீங்கள் எந்த எவிடன்ஸை வச்சு இதுக்கு பதில் சொல்வீங்க? அப்படி சொல்லுவதற்கு வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் ஏதாவது வழிகள் இருக்கிறதா அப்படியே அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு ஜோதிடத்தில். இதை வந்து ஆருட லக்கணம்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் ஒரு விஷயத்தை கேட்கிறார். நான் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு காரியத்துக்காக போறேன் சாமி. ஜோதிடரை வந்து கொஞ்சம் பழகிட்டாங்கன்னா சாமிம்பாங்க. வேலை நடக்கலைன்னா வந்து அவன்கிட்ட போய் என்னத்தை ஜோசியம் பார்த்து என்ன செய்ய அப்படிம்பாங்க. இது வந்து ரெண்டும் வந்து நடக்கத்தான் செய்யும். அதெல்லாம் கண்டு பற்றி கண்டுக்கிடக்கூடாது. அப்ப முதல்ல நமக்கு வந்து இருபத்தேழு நட்சத்திரத்தில் வந்து ஒற்றைப்படை எது இரட்டைப்படை எதுன்னு தெரியணும். அசுவதி மகம் மூலம் வந்து ஒற்றைப்படை, பரணி பூரம் பூராடம் இரட்டைப்படை, கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இரட்டைப்படை ஒத்தப்படை, ரோகிணி அஸ்தம் திருவோணம் இரட்டைப்படை, மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் ஒற்றைப்படை, திருவாதிரை சுவாதி சதயம் இவைகள் வந்து என்ன சொல்றேன்னா இரட்டைப்படை, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இது வந்து என்ன சொல்றேன்னா ஒத்தப்படை, பூசம் அனுசம் உத்திரட்டாதி இரட்டைப்படை, ஆயில்யம் கேட்டை ரேவதி ஒத்தப்படை. இதை இப்படி பிரிக்கணும், இதை தெரிஞ்சுக்கணும். முதல் நட்சத்திரம் ஒத்தப்படை, அப்ப அசுவதி மகம் மூலம் ஒற்றை, பரணி பூரம் பூராடம் இரட்டை, கார்த்திகை உத்திரம் உத்திராடம் ஒத்த, ரோகிணி அஸ்தம் திருவோணம் ரெட்டை, மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் ஒத்த. அதுக்கடுத்து என்ன சொல்றாங்கன்னா திருவாதிரை சுவாதி சதயம் ரெட்டை, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி வந்து ரெட்டை, பூசம் அனுசம் உத்திரட்டாதி ரெட்டைப்படை, ஆயில்யம் கேட்டை ரேவதி ஒத்தப்படை. இதை இப்படி தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப இருபத்தேழுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லு அப்படிங்கணும். இருபத்தி ஏழுக்குள்ள அவன் நம்பர் சொல்லும் போது அவன் சொல்ற நம்பர் இருபத்தி ஏழுக்குள்ள தான் சொல்லுவான். அந்த நம்பர் வந்து ஒற்றைப்படையா ரெட்டைப்படையா ஒத்தப்படையா ரெட்டைப்படையா அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ வந்து என்ன சொல்றான்னா, அப்ப நட்சத்திரங்களை தெளிவாக படித்து வச்சிருக்கணும். அப்ப நட்சத்திரங்களை தெளிவாக படித்து வச்சிருக்கும் போது என்ன சொல்றான்னா வந்து நம்ம வந்து நட்சத்திரத்தை நமக்கு தெளிவா தெரிஞ்சா சொல்லிடலாம்.
அப்ப அசுபதி அசுபதி வந்து ஒன்னாவது நட்சத்திரம், மகம் பத்தாவது நட்சத்திரம், மூலம் பத்தொன்பதாவது நட்சத்திரம். சரியா? பரணி ரெண்டாவது நட்சத்திரம், பூரம் பதினோராவது நட்சத்திரம், பூராடம் இருபதாவது நட்சத்திரம். இது தெரிஞ்சு வச்சிருக்கணும். கார்த்திகை மூணாவது நட்சத்திரம், உத்திரம் பனிரெண்டாவது நட்சத்திரம், உத்திராடம் இருபத்தி ஓராவது நட்சத்திரம், ரோகிணி நாலாவது நட்சத்திரம், ரோகிணி வந்து நாலாவது நட்சத்திரம், அஸ்தம் வந்து என்ன சொன்னான்னா பதிமூணாவது நட்சத்திரம், திருவோணம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். ஓகேவா? மிருகசீரிடம் அஞ்சாவது நட்சத்திரம், சித்திரை வந்து என்ன சொன்னான்னா பதினாலாவது நட்சத்திரம், அவிட்டம் இருபத்தி மூணாவது நட்சத்திரம், திருவாதிரை ஆறாவது நட்சத்திரம். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா சுவாதி வந்து என்ன சொன்னான்னா பதினஞ்சாவது நட்சத்திரம், சதயம் வந்து என்ன சொல்றான்னா இருபத்தி நாலாவது நட்சத்திரம், புனர்பூசம் வந்து ஏழாவது நட்சத்திரம், அதற்கடுத்து விசாகம் பதினாறாவது நட்சத்திரம், பூரட்டாதி இருபத்தஞ்சாவது நட்சத்திரம், பூசம் வந்து எட்டாவது நட்சத்திரம், அனுசம் பதினேழாவது நட்சத்திரம், உத்திரட்டாதி இருபத்தி ஆறாவது நட்சத்திரம், ஆயில்யம் ஒன்பதாவது நட்சத்திரம், கேட்டை வந்து என்ன சொல்றான்னா பதினெட்டாவது நட்சத்திரம், ரேவதி இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். இப்படி தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப அவன் டக்குன்னு சொன்ன உடனே ரெட்டைப்படை வந்தால் நடக்காது, நீ போற காரியம் தோத்து போயிருமையா அப்படின்னு சொல்லலாம். ஒற்றைப்படை வந்தால் போ சக்சஸ் ஆயிரும்னு சொல்லிடலாம். இதுதான் அந்த காலத்துல வந்து நிலையம் சொல்வது அப்படிம்பாங்க. நூத்தி எட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுமாங்க ஒரு சில பேர். இல்லைன்னா ஒரு சில பேர் என்ன சொல்ல இருபத்தேழுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லு அப்படிம்பாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து ஜோதிடர்கள் வந்து சாட்டா ஒருத்தர் அங்கிருந்து ஃபோன் பண்ணுவாங்க, ப்ளீஸ் சார் ஒரு ஒரு காரியமா போறேன் சார், எனக்கு வந்து சக்சஸ் ஆகுமான்னு சொல்லுங்க அப்படின்னா ஒரு நம்பர் சொல்லு தம்பி அப்படின்னு சொன்னோம்னா அவங்க சொல்ற நம்பர் வச்சு அது இரட்டைப்படையாக இருந்தால் இரட்டைப்படையாக இருந்தால் இரட்டைப்படை நட்சத்திரங்கள் பூரா வந்து என்ன சொன்னாலும் சுக்கிரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், அதற்கடுத்து ராகுவுடைய நட்சத்திரம், அதற்கடுத்து சனியோடைய நட்சத்திரம். அதாவது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் இரட்டைப்படை, ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம் இரட்டைப்படை, ராகுவுடைய நட்சத்திரம் இரட்டைப்படை, சனியோடைய நட்சத்திரம் இரட்டைப்படை, கேதுவுடைய நட்சத்திரம் ஒத்தப்பட, சூரியனுடைய நட்சத்திரம் ஒத்தப்பட, செவ்வாயுடைய நட்சத்திரம் ஒத்தப்பட, குருவுடைய நட்சத்திரம் ஒத்தப்பட, புதனுடைய நட்சத்திரம் ஒத்தப்பட. அஞ்சு பேர் ஒத்தப்படையாகவும் நாலு பேர் இரட்டைப்படையாக வந்துருவாங்க. இதை தெரிஞ்சு டக்குன்னு அடிச்சீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியம் கரெக்டா வந்து என்ன சொன்னா அது அப்படியே வந்து கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும்.
இது எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப நம்மளே இன்னைக்கு போறோம், டக்குன்னு வந்து இந்த காரியம் நடக்குமா அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, சிந்தனை பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்ணுக்கு டக்குன்னு வந்து என்ன சொன்னா நம்ம நினைக்கணும். இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவன்ட்ட ஒரு நம்பர் சொல்லு அப்படின்னு கேட்கணும். குழந்தைகிட்ட சொல்ல சொல்லலாம், வீட்டுக்காரம்மாட்ட சொல்ல சொல்லலாம். எனிவன் பேர்சன்ட்ட வந்து இந்த நம்ம ஒரு நம்பர் சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த நம்பரை வச்சு வந்து இரட்டைப்படை சார்ந்த நட்சத்திரங்கள் நம்பர்கள் வந்தது என்று சொன்னால் அந்த காரியம் நடக்காது. ஒற்றைப்படை சார்ந்த நட்சத்திரங்களுடைய காரியங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். இதில் நாங்கள் பரீட்சித்து பார்த்து அனுபவித்த அப்படி ஒரு ரகசியம். அதனால நீங்க எல்லாருமே இதை தெரிந்து வைத்துக் கொள்ளணும். இது ஒரு விதத்தில் வந்து காரிய சித்தி ஆகுமா ஆகாதா என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சாட்டான வந்து என்ன சொன்னான்னா வந்து கிராமத்து ஜோசியர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ரகசியம். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இதில் வந்து ஒரு உண்மை நிலை தெரியும். பயன்படுத்தி பாருங்கள். இன்னொரு விஷயம், எப்ப இந்த ரெட்டப்பட நட்சத்திரம் பூரா குழப்பமா தான் இருக்கும், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்க பரணி பூரம் பூராடத்துல எல்லாம் பேசி பாருங்க. இரட்டைத்த தன்மையாக மனோநிலையில் ஒரு ஸ்டெபனான முடிவை உங்களால் எடுக்க முடியாது. பரிசித்து பாருங்க. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிறத்தன்மையான முடிவு எடுக்க முடியாது. இது குறை சொல்வதாக யாரும் நினைத்துக் கொள்ளாதீர்கள். ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் பாருங்க, ஸ்திரத்தன்மை எடுக்க மாட்டான். அது இரண்டும் கட்டான் அப்படின்னு. இரண்டு கட்டானா எது? இதுக்கு இரண்டு கட்டானா வருது. இந்த நட்சத்திரங்களை பூரா பாருங்க, அசுவதி, பரணி, அதுக்கடுத்து கார்த்திகை. இந்த பஸ்ஸுல உட்காரும் போது இந்த பக்கம் ஒருத்தன், இந்த பக்கம் நடுவுல ஒருத்தன், நம்ம போய் உட்கார்ந்துட்டோன்னா எப்படி இருக்கும்? Are you free அப்படிங்கிற மாதிரி. Are you free எல்லாம் இருக்காது. எப்படா இளவு ஒண்ணு இந்த பக்கத்துல இருக்கிறவன் எந்திரிச்சு போனா ஜன்னல் பக்கத்துல நம்ம போயிடும். ஆனா இந்த பக்கத்துல எந்திரிச்சு போனோம்னா, எந்திரிச்சு போனான்னா நம்ம இந்த சைட்ல உட்காந்துருக்கோம், எவனாச்சும் வந்தானா இந்த காலை விரிச்சிட்டு இப்படி கூட உள்ள வந்து உட்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனோநிலை தான் இந்த நட்சத்திரங்களுக்கு இருக்கும். அதனால சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் சந்திரனுடைய நட்சத்திரங்களும் ராகுவுடைய நட்சத்திரங்களும் சனியோடைய நட்சத்திரங்களும் காலத்திற்கும் குழப்பமானவை. கேதுவோடைய நட்சத்திரங்களும் சூரியனுடைய நட்சத்திரங்களும் செவ்வாயோடைய நட்சத்திரங்களும் குருவோடைய நட்சத்திரங்களும் புதனுடைய நட்சத்திரம் காலத்திற்கும் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையான முடிவு எடுக்கும். இதுதான் அப்படின்னா இதுதான் எடுக்கும். இரட்டிப்பு தன்மை வந்து இதற்கு இருக்காது. இது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள உண்மையான நிகழ்வு. ஆனா யாரும் ஏத்துக்கிட மாட்டாங்க, யாரும் ஏத்துக்கிட மாட்டாங்க. ஆஹ் இந்த நட்சத்திரக்காரங்கள்ட்ட போய் வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு ஸ்டெபனான உங்களுக்கு புத்தி இருக்கா? இருப்பான் இருக்காது, இருக்காது. ஒருத்தர் வந்து ஒரு தவறு பண்றா தவறு பண்றாங்க தவறு பண்றாங்க அப்படின்னோடனே தவறு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதை பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னானே, என்ன இப்படி பண்ணிட்டீங்கன்னா, நான் எப்படி பண்ணினேன்னு எனக்கு தெரியல. காரணம் சனியோடைய நட்சத்திரம். அப்ப இவர்கள் இந்த இரட்டிப்புத்தன்மை, இரட்டைப்படை நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சந்திரன், ராகு, சனி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய முடிவுகளை இன்னொருத்தட்ட ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்டு தெளிவாக எடுங்கள். நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் உங்களுக்கு தோல்வியை தரும். ஒற்றைப்படை நட்சத்திரத்தில் எடுத்து எடுத்து தோல்வி வந்தாலும் அவன் காலத்தை தூக்கிட்டு போடா அப்படின்ட்டு போயிடுவான். இவர்களால் தோல்வியை வந்து ஜீரணிக்க முடியாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம். ம்.